வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலும் கூராக்கும் நெஞ்சத்திற்செந்நிறமான உறுதி பொங்கச் சேராக்கும் குங்குமக் கொங்கையில் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே.
உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய சில நபர்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கி அதன் மூலமாக உங்களுடைய சுய நிலையை இழந்துவிட வேண்டும் என்று எண்ணி அபிச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஏவல் தேவதைகளை ஏவி விடுவாங்க. இன்றைய கலியுகத்துல நிறைய இந்த மாதிரி நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் அன்னை வாராகியினுடைய பாதார விந்தத்தை பரிபூரணமாக பூரண சரணாகதி அடைந்து விட்டு, நீதாமா என்னை பார்த்துக்கணும், நீதான் எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும், என்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்று என்று அவருடைய பாதத்தில் கண்ணீர் மல்கி இந்த பாடலை தொடர்ச்சியாக ஒரு 48 தினங்கள் நீங்கள் உங்கள் இல்லத்திலேயே பாராயணம் செய்யும் பொழுது இந்நிலை நிச்சயமாக மாற்றுவாள் அன்னை வாராகி என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் இவ்வழிபாட்டை பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.